தமிழ்நாட்டில் அமேசான் உள்ளூர் கடைகள் திட்டத்தில் இணைந்த 41 ஆயிரம் சில்லறை விற்பனை கடைகள். அமேசான் நிறுவனத்தின் அமேசான் உள்ளூர் கடைகள் திட்டத்தில் தமிழகத்தை பொறுத்தவரை இதுவரை 41 ஆயிரம் சில்லறை விற்பனையாளர்கள் மற்றும் அக்கம் பக்கம் கடைகள் இணைந்து தங்கள் வர்த்தகத்தில் வளர்ச்சி கண்டுள்ளன. விவியன் ஜூலியஸ் என்பவர் கோவை காந்திபுரத்தில் எலிக்சர் கம்ப்யூட்டர்ஸ் என்னும் பெயரில் கம்ப்யூட்டர் மற்றும் மொபைல் போன்கள் உதிரி பாகங்கள் கடையை நடத்தி வருகிறார். இந்த கடை கடந்த 2022-ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. இந்த நிலையில் விவியன் தங்கள் பொருட்களை ஆன்லைனில் விற்பனை செய்ய முடிவு செய்தார். அப்போது அவர் தனது விருப்பமான இணையதளமாக அமேசான் தளத்தில் இணைந்தார். அமேசான் உள்ளூர் கடைகள் திட்டத்தில் இணைந்த ஒரு மாதத்தில் அவருக்கு 25க்கும் மேற்பட்ட ஆர்டர்கள் கிடைத்து அவருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியதோடு அவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். மேலும், ஆர்டர் பெற்ற அன்றைய தினமே வாடிக்கையாளர்களுக்கு அந்த பொருட்களை டெலிவரி செய்து அவர்களையும் மகிழ்ச்சியடைய செய்தார். இந்த திட்டத்தில் சேர்ந்து வணிக கணக்கை துவங்குதல், தன்னிடம் உள்ள பொருட்களை பட்டியலிடுதல் மற்றும் கையாளுதல் தொடர்பான அனைத்து பயிற்சிகளையும் அமேசான் அவருக்கு அளித்தது. இதுகுறித்து அவர் கூறுகையில், உள்ளூர் கடைகள் விற்பனை திட்டத்தில் சேர்ந்த முதல் மாதமே எனக்கு ஏராளமான ஆர்டர்கள் கிடைத்தன. எனது ஒட்டுமொத்த வணிகத்தையும் மேம்படுத்தி ஆஃப்லைன் வாடிக்கையாளர்களுக்கு சேவையை வழங்குவதோடு ஆன்லைனிலும் அமேசான் இந்தியாவின் வளர்ச்சி பயணத்தின் ஒரு அங்கமாக இருப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று தெரிவித்தார். அமேசானில் உள்ளூர் கடைகள் திட்டப்பிரிவு தலைவர் அபிஷேக் ஜெயின் கூறுகையில், நாடு முழுவதும் எங்களின் அமேசானில் உள்ளூர் கடைகள் திட்டத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்து வருவதை பார்க்கையில் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக உள்ளது. 2 ஆண்டுகளில் தமிழகத்தில் மட்டும் இதுவரை 41 ஆயிரம் உள்ளூர் ஆஃப்லைன் கடைகள் இந்த திட்டத்தில் இணைந்துள்ளன என்றார்.